ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் உடலுக்கும் உங்கள் உயிரை குரு என்ற நிலையில் மதித்து நம்மை எத்தனையோ கோடி உடல்களை கடந்து மனிதனாக உருவாக்கி மனிதனானத்தின் வாழ்க்கையில் வரும் இருளை நீக்கி உயிரைப் போலவே உடல் உள்ள உணர்வுகளை ஒன்றாக்கி ஒளியின் உடல் பெறும் தகுதி பெற்ற உடல் தான் மனிதன் நாம் பார்க்கிறோம் குழுவிலிருந்து மற்ற எல்லா உயிரினங்களையும் பார்க்கிறோம் ஒன்றை ஒன்று கொன்று தான் இருக்குங்கள் ஒன்றை ஒன்று கொண்டு கொண்டிருக்கும் போது எத்தனை துன்ப நிலைகள் படுகின்றது என்று நாம் பார்க்கின்றோம் ஆனாலும் இப்போ சாகும்போது அது ஒரு வாயில பிரசாதாரணமா ஒரு நடிக்கிட்ட ஒரு போனையோ ஒரு ஆடோ சிக்கிவிட்டால் அது எத்தனை அவசப்படுகின்றது கடிப்பதை எண்ணி அதே வேதனையுடன் அது உயிர் போவதற்கு முன்னாடி கடிப்பதனுடைய நினைவோடவே இந்த உயிர் வெளியில வருது வெடிவந்த பெண் எதை கொன்று இதை சென்றதோ அந்த உடலுக்குழுக்கே இந்த உயிர் புகுந்து விடுகின்றது ஆட்டை அடித்தால் அதன் உயிர் நரிக்குள் சென்று நரியாக பறக்கின்றது ஆட்டை புலி அடித்தால் புலி உடலுக்குள் சென்று புலியாக பறக்கின்றது இதே மாதிரிதான் பரிணாம வளர்ச்சியிலே ஒரு உடலை இந்த உயிர் வளர்த்துக் கொண்டு வந்தாலும் இன்னொரு உடலை கொண்டு சென்று தான் வளரும் பருவம் பெறுகின்றது உலக இயல்புகள் இப்படித்தான் எத்தனையோ கோடி இன்னல்களை கடந்து இன்றை நம்மை மனிதனாகிய பின் மனிதனும் எத்தனை உயிரினங்களைக் கொண்டு நாம் உணவாக உட்கொள்ளுகின்றோம் நாம் கொல்லும் உயிரெல்லாம் கொல்லுவோர் உடலுக்கு வந்துவிடுகின்றது அது உணவாக உட்கொள்ளும் உணர்வுகள் அந்த உடலின் மனம் வந்தால் மறுபடியும் மனிதன் எதை தின்றுமோ அதை நினைக்க இழுத்துச் செல்லுகின்றது நமது உயிர் ஆகவே வீதியிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் நாம் மாம்சத்தை நாம் உணவாக உட்கொள்ள வேண்டும் என்று எண்ணினால் அதன் உணர்வின் தன் எண்ணி அதே உணர்வின் தன்மை எனக்குள் சேர்க்கப்படும் போது எந்த மாம்சத்தில் எந்த உடல் இருந்ததோ அந்த உணர்வுகளை இவன் உணவாக உட்கொள்ளும் போது இவன் உடல்ல இவன் கொள்ளும் போது இவன் உடலும் இவனாக மாறுகின்றது அவன் தின்னும் போது அந்த மனத்தின் தன்மை கொண்டு ஆற்றின் உடலுக்குள் போகின்றான் அல்லது மானின் உடலுக்குள் போகிறான் அதை காட்டிலும் கடந்த கால காலங்களிலே அரசர்கள் ஜாதி மதம் எனம் என்ற முறையில் அவர்கள் அரசு வச்சு நடத்தி வந்தாலும் மாட்டு உள்ள மக்களை விரோதி என்று கருதி அவர்களை துன்புரித்துக் கொண்டு வாழ்ந்து வந்தார்கள் ஒவ்வொரு அரசர்களும் ஆனால் இந்திய நிலைகளில் எடுத்துக்கொண்டால் நாம புழுப்பூச்சிகளைக் கொள்வது போன்று மனிதனைக் கொண்டு ரசிக்கும் காலம் வந்துவிட்டது ஏன் கொள்ளுகின்றோம் எதுக்கு கொள்ளுகின்றோங்கிற நிலை இல்லை ஒரு மனிதன் கொல்லப்படும் போது எவன் கொள்ளுகின்றானோ அவன் நினைவாக பழுதிக்கு உணர்வோடு வருகின்றது மனிதனான பின் மனிதன் கொண்டான் கொண்ட உடலுக்குள் சென்று அவனை இறைப்பத பல பழிகளை செய்யும் உணர்ச்சிகளை தோண்டி அவனுக்குள் நரகவேதனைப்படும் கடும் நோயாகி அந்த உடலை பெற்று அந்த உடல் இருக்கும்போது பெரும் பேயாகி அந்த உடலுக்கு சென்ற பின் கடுமையான பூச்சி புழுவாக தான் பிறக்கின்றார் ஏனென்றால் மனிதன் ஆன பின் நம்மை இந்த உயிர்தான் இந்த மனிதனை உருவாக்கி சென்று தெரிந்து கொள்ளும் சக்தி பெற்ற மனிதன் தெரிந்தும் தவறு செய்யப்படும் போது இந்த நிலை வருகின்றது ஏனென்றால் நாளுக்கு நாள் ஒரு சமயம் மனிதன் ஆனால் பெற்ற மனிதான பிற்பாடு மற்ற விலங்குகளிடமிருந்தும் விஷ ஜந்திருந்தும் தப்பித்துக் கொள்ள மனிதன் உபாயத்தை கண்டுபிடித்தார் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பல இவங்க தூங்கினாலும் மற்ற உயிரினங்களை இவங்களுக்கு கொண்டு புசித்துவுடன் தூங்க முடியாது ஆனாலும் தூங்கும்போது தன்னை தாக்கிடாது பாதுகாத்துக் கொள்வதற்காக பல இயற்கை வளைந்த மூலிகளை தன் அருகிலே அல்லது உடல்ல அது பதி வைத்துக் கொண்டார்கள் அப்படி பதி வைத்துக் கொண்டால் மற்ற மிருகங்களோ விஷ ஜந்துகளோ யானையோ புலியோ இவர்கள் தாக்காது ஒரு பாதுகாப்பாக வைத்துக் கொண்டார்கள் நாம் எப்படி வீட்டில் ஊரி பிச்சி வச்சோம்னா அதுக்கு ஒரு மருந்தை போட்டோம்னா கொசு வரதில்லையோ இப்போ கரப்பான் பூச்சி வரைக்கும் சாப்பிஷில் ஒரு கோடு போட்டு போயிட்டோம்னா அது வந்தால் மயங்கு வந்துடும் எறும்பு போனா எறும்புக்கு ஒரு கோடு போட்டோம்னா அதுக்கு மேலே வரதில்லை இது விஞ்ஞான அறிவில் கண்டுபிடித்துக் கொண்டது இன்று நடக்கின்றது ஆனால் காட்டு விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள இயற்கை நிலையை கண்டறிந்து அனுபவத்தால் தெரிந்து கொண்டது தன் உடல்களை கட்டிக்கொண்டு அவர் காட்டுக்குள் சென்றாலும் இந்த மனத்தை கண்டான் யானையோ புலியோ மிருகமோ பாம்போ தேலோ அவர் அறையிலே வருவதில்லை இப்படி பாதுகாத்துக் அவனுடைய வளர்ச்சியில் தனக்கு ஒரு நோய் வந்தால் இந்த பச்சளைகளை நுகர்ந்து பார்த்தாலே சில நோய்கள் போகும் திறனின் பெற்றான் மனிதன் ஆனால் இன்றும் சில உயிரினங்கள் கீரி பிள்ளை போன்றெல்லாம் என்னை காட்டுக்குள் போது ஒரு நாகனுக்கும் கீரிக்கும் சண்டை நடக்கின்றது இப்ப ரெண்டுக்கும் இப்படி மாறி மாறி வந்தாலும் அந்த கீரியோ ஏமாந்த உடனே அந்த பாம்பு இதை கொத்தி விடுது கீரி மீறி அந்த விஷம் பட்ட உடனே மயக்கப்பட்டவனுக்கு சுற்று அது பச்சலையை நுகர்ந்து பார்த்த இடத்தில் எந்த டிஷ் அந்த பக்கம் டிஷை நோக்கி உடனே அதை நோக்கி சுவாசிக்கும் போது அந்த மயக்கம் தெரியுது வேகமா போய் அந்த பச்சளை எழுப்பி படுத்து தரல விஷமெல்லாம் இறங்கிச்சு குருநாதர் வேடிகை இறங்கின உடனே இது உடனே வேகமா வந்து டக்குன்னு கத்து ஏனென்றால் ஒவ்வொரு உயிரினுக்களும் தனக்கு வேண்டிய அந்த வைத்தியமும் பரிணாம வளர்ச்சியில் வந்துகிட்டு இருக்கு இப்ப புலியும் மற்றதெல்லாம் மற்ற உயிரினங்களை கொண்டு சாப்பிட்டாலும் சில பச்சளைகளை புலி அல்லது புல்லை இதை கடிச்சு இப்படி உள்ள விழுங்குது தனக்கு அஜீன கோளாறு இருந்தால் உடனே வாங்கி எடுத்து தக்கிறது இதையும் காண்கின்றான் காரணம் ஆரம்ப நிலிருந்து இந்த உயிர் இந்த உடலை காக்க அதனது சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வால் ஒவ்வொரு உடலையும் வந்தது இப்படி எண்ணில் அடங்காத உடல்களிலிருந்து காத்துக்கொண்ட உணர்வு உணர் பெற்று எல்லாவற்றையும் காத்திடும் மனித உடல் பெற்ற இதே மாதிரி பல மூலிகளையும் அதே சமயத்தில் இப்ப மின்னல்கள் தாக்கிச்சுன்னா அந்த மின்னலும் தன்னை தாக்கிடாது இந்த தாவர என்ன விடுதலையே கேட்டுக் கொண்டார்கள் அப்போ மிருகங்களிடந்தும் விஷகுண்டுகளும் மின்னலிடந்தும் தப்பிக்கொள்கின்றார்கள் ஆனாலும் இந்த விஷயந்துகளிலிருந்து தப்பிக்கொள்ள எண்ணினாலும் இவர்கள் தன் உணவுக்காக வேட்டையாடிதன் மற்றொன்று கொண்டுதான் மனிதன் ஆனால் மனிதனான பெண் எதை கொண்டு சாப்பிடுறோ மீண்டும் இறந்த பின் அதே எதைக் கொண்டு தந்தானோ அந்த உடலுக்குள்ளதான் இந்த உயிரான மீண்டும் மனிதனல்லாத உடலை பெறுகின்றான் என்பதனை மனிதனை ஒரு புலி கொண்டால் இந்த உயிர் அந்த புலியின் உடலுக்குள்ள போய் புலியாக தான் பிறக்க முடியும் அதை வேதனை கொண்டு மனிதனை விஷப்பாம்பு கொத்தினால் விஷம் நமக்குள்ள ஆனால் பாம்பு நினைவு வந்தால் பாம்புக்கு தான் திரும்ப வேண்டும் இப்படிதான் இயற்கை நீர்கள் இந்த உயிரின் இயக்கமே எதன் உணர்வுகள் அதிகமோ அதற்கு தக்க இன்றைய உடலை மாற்றிக்கொண்டே வருகின்றது இப்படி வாழ்ந்த அந்த கால மக்கள் இப்படி பல விடுதல்களின் இதையும் பாதுகாப்பாக வைத்து அவர்கள் வாழ்க்கையை நடத்தினாலும் அவர்களுடைய சந்தர்ப்பத்தால் கர்ப்பம் உள்ளது அந்த கர்ப்பம் தன் அருகிலே விஷ மற்ற வராதபடி இந்த உடல் இருந்து வரக்கூடிய மனம் மற்றவர்களை அந்த விஷ ஜந்துகளை தன் அருகில் வராதபடி பாதுகாப்பாக வைத்திருக்கிறது அல்லது இந்த மனத்தை கண்டபோன் அது மயங்கி விடுகின்றது இப்படி வாழ்ந்து வந்தாலும் கர்ப்பமிட்ட இந்த தாய் மூலிகின் மனங்களையும் வேறு வேண்டிய மனங்களும் அது சுவாசிக்கின்றது அது இரத்தங்களை கலக்கின்றது தன்னுடல் விஷங்கள் இருந்தாலும் அதை மாற்றி விடுகின்றது ஒரு தெளிவான உணர்வுள்ள அணுக்களாக மாறுகின்றது அதன் வரை கரூருக்கு போகும்போது கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் விஷத்தை முறிக்கும் அந்த சக்தி விளைகின்றது இப்படி விளைந்து அந்த குழந்தை பிறந்த பெண் அவன் அருகிலே இரும்போ ஈயோ கொசுவோ யானையோ புலியோ எதுவுமே அந்த மனத்தை கண்டு அங்கி விலகி விடுகின்றது உதாரணமாக எத்தனையோ கோடி உடல்களை கடந்து தீமையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற இதே உயிர் நுகர்ந்து கொண்ட உணர் உடல்களை மாற்றி பன்றியாக உருவாகச் செய்கிறது இதே உயிர்தான் இந்த பன்றி சாக்கடையில் உள்ள நாத்தத்தை நீக்கி அதுக்குள்ள மறைந்த நல்ல மனத்தை நுகர்கின்றது அப்ப அந்த நல்ல மனத்தை நுகரப்படும் போது அதன் வலுவாக்கப்படும் போது அந்த உடலை வெளிவந்த அதே உயிர் தான் அதை கொண்ட அந்த உணர்வுக்கப்ப மனிதனாக உருவாக்குது இந்த உயிர் தான் இப்ப பின் மனித உடல்ல வரக்கூடிய விஷயத்தின் தன்மையை நமது உடல் அந்த நஞ்சை மலமாக மாற்றுது அதே சமயத்தில் நஞ்சி என்று தெரிஞ்சால் மாற்றி அமைக்கும் உணர்வும் செயலும் இதை நாம் தெரிந்து கொள்வதற்காக நாம் யார் இந்த பிள்ளை யார் என்ற நிலையை கேள்விக்குறி போட்டு காட்டுகின்றனர் ஆதி மூலம் என்பது நம்ம பூமி பூமிக்கு வரும்போது ஆதியிலே ஒரு இயக்க அனுபவம் உயரணும் ஆதி மூலம் இந்த பூமிக்குள் வந்து நான் முதலில் சொன்ன மாதிரி நுகர்ந்த உணர்கொப்ப பரிணாமலை சென்று தீமியிலிருந்து விடுபடும் சக்தி பெற்ற மனித உடலை உருவாக்கி நாம் அதை தெரிந்து கொள்வதற்காக யானையின் சரசை மனித உடலில் பொருதி மிருக நிலையில் சேர்த்துக்கொண்ட வெனைக்கின் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது நமது உயிர் என்பது இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணிஷா உருவாக்கியது நீ என்று உயிரை வணங்கும்படி செய்கின்றேன் மூசிகா வாகனா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சுவாசித்த உணர்வு அது வாகனமாக அமைத்துகின்றது வாழ்க்கையில் தன்னை காட்டும் வலுவான உணர்களை சுவாசிக்கும் போது கணங்களுக்கு கடிதடியாகி தீமைகளை அடக்கும் மனித உடலை உருவாக்குகின்றது நமது கணபதி அடக்கக்கூடிய சக்தியர்கள் அங்குச பாசவா யானை உடல் வலிமை பெற்றது ஆனால் ஒரு அங்கு சட்டை வைத்து அத்தமரிய யானையும் மனிதன் அடக்குகின்றான் அந்த சக்தி உண்டு என்று உணர்த்துகின்றான் அப்ப நம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை விஷம் வலிமையானது யானை எப்படி உடல் வலுவானதோ நம் உடலுக்குள் ஒரு குடி விஷமானால் எல்லா அணுக்களும் அது மடிந்து விடுகின்றது மடியை செய்து விடுகின்றது அவ்வளவு வலிமையானது அதை அடக்கக்கூடிய சக்தி நம் உடலில் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தையும் இந்த வெளியே தள்ளும் சக்தி வருகின்றது அங்குச பாசவார் யானை போட்டு சிலையை உருவமாக்கி நாம் யார் என்கிற தெரிந்துகிறதுக்காக அது போடுறாங்க அப்ப நாம் ஒவ்வொரு உடலின் புள்ளை தின்றோம் தலை தாம்புகளை தின்றோம் கணிகளை தின்றோம் மனிதநானத்தின் கரணங்களை வேக வைத்து நீக்கி மற்ற காய்கறிகளில் இயற்கின் பச்சை வாசனை மாற்றி நாம் அதை வேக வைத்து சாப்பிடும் தன்மை வருகின்றது மனிதனான மனிதனான இதை வேக வைத்து அந்த மீண்டும் அது முளைக்கால் நிலைகளை அதை உருவாக்கி வேக வைத்து விஷத்தை நீக்கிவிட்டு சாப்பிட பழகிக்கொண்டோம் அதனால எத்தனை கோடி உடல்களை கடந்து இன்று நம் மனிதனான இயற்கையில் தான் இயற்கை வெளியில் போகாதபடி இதுக்கு பின்னாடி நிறுத்தி விடுதல் நாம் விநாயகர் சதுர்த்தி பின் இயற்கையில் விளைந்த உணவுகளை வேக வைத்து விட்டால் அந்த இயற்கையில் விளைந்த உணர்வின் இயக்கம் மாறிவிடும் மழைநாள் பிறந்தாக்குன்னா பச்சைகளை சாப்பிடறது எதுலையான லேச பாய்லர் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்ற இப்ப ஒரு பருப்பை வேக வைத்த முளைக்குமோ முளைக்க இதே போல நம் உடல் காலிலிருந்து வரையிலும் சளிப்பு சஞ்சலம் சங்கடம் வெறுப்பு கோபம் குரோதம் விரோதம் பகமை எத்தனையோ வகையான உணர்வுகள் இப்ப நம்ம தீவிரவாதம் என்ற உணரும்போதை கேட்டாலே நமக்குள்ள வந்து அந்த அணுக்கள் உருவாகும் அப்போ வலுவான ஒருத்தனை கொலை செய்கிறான் குற்றமீறான் இந்த மாதிரி உணர்வு நுகரப்படும் உணர் நம்ம உடலுக்கு அணுவாக மாறி நம்ம நல்ல குணங்களை கொண்டு நம்ம வேடிக்கை பார்க்கிறோம் நம்மளை கொள்ளும் அதனால நம்ம உடலுக்குள்ள அந்த விஷத்தன்மையான உணர்வுகள் அணுக்கள் தடுக்கப்படும்போது நம்ம மனித உடல் உருவாக்கிய நிலைகளுக்கு சண்டை நன்றி இட்டார்கள் இடுப்பு வலிக்குது நெஞ்சு வலிக்கு தலை வலிக்குது வயிற்று வலிக்குது இதெல்லாம் வர்றது இதனால தான் அப்போ நாம் பார்த்த போதும் வேதனைப்படுறாங்க நாம் அவங்க கேட்குறோம் உதவி செய்கிறோம் ஆனால் அவங்க வேதனின்ற உணர் வலுவானது நாம் நகர்ந்த பின் நம்ம நல்ல வந்து சோர்வடையோ அப்ப அந்த சொர்வான உணர்வு உயிரை பற்றி இந்த உணர்ச்சிகளை ஒரு ஒரே செய்ய சொல்லுது ஆனா அதே சமயத்துல இந்த உணர்வு உமி நீரா மாறியது உமி நீராக மாறிய பின் நாம் சிறுகுடல் பெருங்குடலுக்கு போகுது அப்ப அந்த விஷமான அந்த சிறு பட்ட பின் அந்த அணுக்களும் மயக்கமடையுது அப்போ அந்த அணுக்கள் அதை சாப்பாட்டை சரியாக ஜீர்ணிக்க முடியாதபடி உப்பு சமையல் பின் பெருங்குடலுக்கு வந்தோன்னு வாயை திறந்து விட்டு அப்படியே வடபட வெளியே தலை வைத்தார்கள் நம்ம சத்துள்ள ஆகாரம் சாப்பிட்டாலும் அது நம்மளுக்கு விஷத்தன்மையாக மாறுது நாம் தப்பு பண்ணலை வேதனை பற்றவங்களை கேட்டு நீங்கள் நல்ல மனசோட உதவி செய்வீங்க ஆனால் உங்களை பாதுகாத்துருக்கீங்களா அப்போ இந்த விஷமான தன்மை கொடுக்குது தூக்கியுள்ள விஷம் ஆவியாக மாறுது அப்ப நம்ம கணயங்கள்ல போய் அது வடிகட்டும் இங்க இங்கேருந்து ஆவியா போய் அது நீரா மாறும் அந்த கலைங்களில் அது நீரா மாறது ரத்தத்துக்கு அப்படியே பிரிச்சு அந்தந்த அணுக்கள் அதாவது உறிஞ்சி பிரிச்சு எடுத்துக்கிட்டு அணுக்கும் கல்லீரலுக்கு மண்ணீரலுக்கு நுரையீரலுக்கு அப்படின்னு அதுல அந்த கணயங்களில் உள்ள அணுக்கள் இதே விஷயத்தின் தன்மை மயக்கப்பட்டால் கரியல போய் லேசா தான உடனே இரும்பு கட்டி ஆய்ப்படி ஏக்கம் ஆகாத மாதிரி ஆகிப்போம் அதுக்குள்ள வடிகட்டி வர முடியாதபடி கல்லீரல வலி வரும் நீங்க கொஞ்ச நேரம் நடந்தீங்கன்னா மூச்சு தளரும் நீங்க உங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கள் உங்க அனுபவத்துல நீங்க தெளிவா தனியாக குரு நாள் இந்த மாதிரி எல்லாம் உடலை பாய்ச்சி இது என்ன செய்யுது அப்படிங்கிற வேலையை தெளிவாக அதுதான் அதுதான்ப்பா உருத்த சொல்றேன் அதே மாதிரி இதெல்லாம் வடிகட்டி மறுபடியும் நுரையிலுக்கு போய் அதுல இருந்து வரக்கூடிய நம்ம சிறுநீரகத்துக்கு வரும் அதுல ரத்தத்துல இருக்கக்கூடிய நீரை வடிகட்டி எடுத்துட்டு நீரை வெளியில அனுப்பிவிடும் நாம சாப்பிடுற ஆகாரத்தை எப்படி பெரு பெருங்கொடர் அத ஆவியா மாத்திட்டு அது மலமாக வெளியேறும் அந்த ஆவியா வர்றதுதான் இந்த ரத்தமாக மாறும் இதை கடந்த பின் அது கொஞ்சூண்டு வந்த உடனே அது சிறுகை சிறுக நம்ம இறுதியத்துக்கு சரியா வடிகட்டலைன்னா இறுதியில் போன நான் பார்த்து வேதனை தான் ஆனா இது அந்த இருதியத்துக்கு போனோம் இதுகளும் பலவீனம் ரத்தம் சுத்தரிக்கப்பட்ட அந்த ரத்தத்தை மீண்டும் நம்ம எல்லா உடலுக்கும் வேறொரு பாதையில் அனுப்பி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்துல நல்லது அனுப்பிட்டு இருக்கும் அப்போ இந்த விஷம் கலந்துச்சுன்னா அந்த உறுப்புகளும் பாக்கி எல்லாம் வேலை செய்யாமது ஏன் நம்ம சிறு கூட போகுது அங்கே போய் இதே வேகம் அதிகமானா நம்ம எப்படி வேறு வருது தலையில அதே மாதிரி உள்ளுக்கு போய் நீராகி அது போறாமே தலையில நீர் கோர்த்துக்கிட்டு அங்கே வழி வர ஆரம்பிச்சு பார்த்து வேடிக்கை பார்த்தது தான் ஆனால் நம்ம உடலில் இத்தனை ரூபங்கள் அது வந்து நம்மளுக்கு கெடுதல் பண்ணும் நாம குழுவிலிருந்து மனிதனாக எத்தனை இம்சப்பட்டு தான் நம்ம வந்தோம் ஆனால் மனித நானத்தின் தீமையை நீக்கக்கூடிய சக்தி பன்றி அந்த விஷயத்தை நீக்கிவிட்டு நல்ல உணர்வெடுத்து மனிதனாக பறக்க செய்த இந்த உயிருக்கு கடவுளுக்கு நாம் என்ன செய்யறோம் மரியாதை செலுத்துறமான இல்லை ஆனால் ஒருவரை காக்க வேண்டும் என்று என்றோம் ஆனால் அது வலிமையாகிறது நமக்குள் நம்ம காத்து ஆக வேண்டும் அது முடியாம போயிடும் அப்ப அதுக்கு நாம் என்ன செய்யறது இப்படி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான குணங்களை சந்திக்கின்றோம் நாம் எத்தனை வகையான மிருகங்களிலிருந்து இன்னைக்கு அதுல இருந்து கடந்து தப்பிக்க வேண்டும் என்று மனித ஒரு உருவாக்கியதோ நமது வாழ்க்கையில் ஒருத்தன் எண்ட போடுறான் இப்போ நம்ம பத்திரிகையில பார்க்குறோம் தீவிரவாதம் நம்ம கொலை பண்ணுறான் ஒருத்தன் தற்கொலை பண்ணி சாகுறான் ஒருத்தன் ஆக்ஷன் ஆகி சாகுறான் ஒரு குடும்பத்தில் ரொம்ப நரக வேதனை பற்றி சொல்லிடுறேன் இந்த மூச்சையெல்லாம் நீங்கள் நீங்க சுவாசிக்கிறீங்க இது உயிரில் பட்டு அந்தந்த நேரத்துக்கு தக்க வர சந்தர்ப்பம் தான் இதெல்லாம் குழுவிலிருந்து மனிதனாக வரணும் சந்தர்ப்பம் சந்தித்தது இப்போ மான் குழியை பார்க்கும் சந்தர்ப்பம் அந்த புலியை அடித்து சாப்பிட்டா மான் குழியாக பழகுது இப்ப பாம்பு மனிதனை பார்க்கும் சந்தர்ப்பம் வந்த மனிதன் பாம்பை அது மனிதனை தொடக்க சக்தி வருது அந்த பாம்பு மனிதனை தீண்டினால் விஷம் வந்து பாம்பின் சந்தர்ப்பம் இதே போல உலகில் நடக்கக்கூடிய கடும் விஷமான நிலைகள் இந்த காற்று மண்டலத்தில் பரவி இருக்கு மனிதனுக்கு மனிதன் நான் பேசியது உற்று பார்த்தால் நமது கண் கருவிலை நோயாளியை பார்த்தால் உடனே நம்ம ரெக்கார்டு பண்ணும் கண்ணுடைய சிறந்த போல நினைச்சு அவன் உடலுக்கு அந்த நோயை எடுத்து நம்ம உயிரை பற்றி சுவாசி செய்யும் கண்ணில் பாக்குற உடலை ஆனா உயிரை பற்றி உணர்வால் தான் அதை தெரிந்து கொள்ள முடியும் அந்த உணர்ச்சிகள் வந்து அவனுக்கு பக்குவமா விதை செய்யணும் போய் உதவி செய்ய சொல்லுது இல்லை அந்த நோய் எனக்கு வந்துவிடும் எண்ணி வேகமா எடுத்து விலகி சென்றாலும் அது அவன் உடலை சுவாசித்து உயிரை பட்டு அந்த உணர்வு அவனுக்கு விலகி சொல்லுது ஒண்ணு உதவி செய்ய சொல்லுது ஒண்ணு அந்த பயமானால் அதை உணர்வு கொண்டு விலகி சொல்லுது எப்படியும் கண்ணில் பார்த்தால் அந்த உணர்வு வீடு விழந்த வித்தாகி சுவாசித்து எப்படி போனாலும் இந்த இயற்கையில நாம் மாற்றமாகி வந்தோம் மனிதனான இயற்கையே மாற்றி அமையக்கூடிய சக்தி மனிதனுக்கு உண்டு நாம் செயல்படுத்த என்ன செய்வது என்பதற்கு தான் ஞானிகள் இந்த காவியங்களை படைத்து தெளிவாக்கினால இதே மாதிரி அங்க விநாயகருக்கு எலி வைத்தார் எலி என்ன செய்து தரையை வங்கிட்டு குடி கொண்டு அது வாழ தொடங்கிடுது நீங்க நல்ல மனசோடு இருக்கும்போது உணர்வு உணர்வுண்டவன் தான் உங்க நல்ல அணுக்கள் உள்ள கூடியிருக்கு பாதாமி கெட்டியானது தான் பாலில் போட்டு சாப்பிடுங்க ஒரு குழி விஷம் பெற்றால் என்ன செய்து பாதாமிக்கே சக்தி இல்லை இதே மாதிரி நம்ம உடலுக்குள் அது வங்கிட்டு கொள்ளுகின்றது அதான் ஆக்கிரமிப்பு அந்த தான் கணபதி ஆய் மாறியிருக்கு இப்போ தீமைகளை நீக்கின் கணபதியாக இருந்தது முதல்ல மனித வரையும் இப்போ வேதனை என்ற உணர்வு நான் நுகர்ந்தப்பேன் அந்த வேதனை என்ற உணர்வு உருவாக்கும் அந்த அணுக்களாக மாற்றும் கணபதியாக மாறு கணபதி கோயிலுக்கும் எனக்கு இப்படியெல்லாம் தொல்லையா இருக்கு என் பையன் இப்படி இருக்கிறான் குடும்பத்தில் கஷ்டமா இருக்குது வேதனையு சொன்னீங்கன்னா நீங்க அங்கே போய் என்ன அனுப்பிச்சுருங்க இது உங்க உடலில் வேதனையை கணபதி இன்னும் கொஞ்சம் நோயாக்கி கடைசியிலே அந்த உணர்வை நீங்கள் வளர்த்துக்கிறீங்க அதுதான் இப்போ நீங்கள் செய்கிறீங்க அங்கே நீக்கிறதுக்கு தன்னை அறிந்து கொள்வதற்கு இந்த நீ இந்த உயிர் எப்படி நீ சிந்தித்து வந்தது அதை மாற்றக்கூடிய சக்தி ஒரு காவியங்களை படைத்து எடுத்து வச்சிருக்கிறாங்க யாராவது இப்படி மனித நாணத்தின் அத விலங்குகளோட விலங்குகளாக வாழ்ந்து வந்த மனிதர்களையும் அவருடைய சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான கச்சாளையும் மூலிகளையும் சந்திக்க நேர்ந்தது அதை அவர்கள் கெட்டி பழக்கமானார்கள் அந்த சந்தர்ப்பத்தில் கர்ப்பம் விடுறாங்க அப்ப அந்த விஷயத்தையும் சக்தி எல்லாம் அந்த தாய் கருவிலே அது விளையுது அப்ப சென்ற உடனே அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது கிடைக்கும் இப்பவும் சில பேர் நீங்க பத்திரிகையில பார்க்கலாம் ஒருத்தம் பள்ளி விழுங்குவாங்க முழுசாக விழுங்குறாங்க பள்ளி கொஞ்சோண்டு பட்டதுன்னு தாய் சுடுதல் பட்டன மனிதனு மயக்க மாட்டி அந்த பள்ளி விழுங்குறாங்க பாம்ப விழுங்குறாங்க தேலை கடிச்சு சாப்பிட்றாங்க விஷத்திலே சாப்பிட்றாங்க இன்னொன்றும் செய்யல அப்படின்னா அவன் கருவில் இருக்கப்படும் போது இத்தைய பதார்த்தம் அவனுக்குள்ளுக்கு போயிடுச்சு அது அவனுக்குள்ளே போய் அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல ஏன்னா அந்த தாய் கருவில் பூர்வ புண்ணியமாக கிடைச்சி அதே சமயத்தில் தாய் கருவில் இருக்கும்போது காக்கா வீட்டுக்கு வந்த குழந்தைய உற்று பார்த்ததுன்னா அந்த கர்ப்பிணி அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் கல்வி வரி பண்ணும் இதை யதார்த்தமாக ஒரு குழந்தைக்கு கை கால் எலும்பு முடிஞ்சோம் ஆனால் கோணல் அறந்தது அப்படின்னா அதை பார்த்தா நான் ரெண்டு இந்த மாதிரி இருக்குன்னு என்ன போகிறோம் அந்த கருவில இருக்கக்கூடிய குழந்தைக்கு கால் ஊனமாகுது கண் ஊனமாகுது கருவில் இருக்கப்படும் இந்த வயசில் இந்த கண்ணுக்கு இப்படி ஆய் போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த தாய் என்ன அதே உணவு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கண் இல்லாமல் போகுது அதே சமயத்துல கருவில் இருக்கப்படும் வீட்டில் அவன் அப்படி பண்ணா நீ கொள்ளையில் நான் நாசமாக போகும் அப்படின்னு சண்டை போடுறாங்க இதை பதட்டமும் இது உணர்வு எடுத்தோன்னா இந்த கருவில் இது மாற்றப்பட்டு அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பல தொல்லைகள் வருது அது பாவம் செய்தான் இதெல்லாம் சில குடும்பங்களை பார்க்கலாம் ஒரு சமயம் ஒரு குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்கு மாமனார் மருமையார் கூட சண்டை மகனுக்கும் அப்பாவுக்கும் இது கர்ப்பமாகக்கூடிய காலத்தில் இதெல்லாம் கேட்டு மாமனாரே பாவம்னு சொல்லி போட்டு பெரியவருக்கு எப்படி இந்த பொண்ணு நம்ம முறைப்படி அங்க போய் அந்த மாமனாரை கவனிச்சு வந்திருக்கு கணவந்த யார் எங்கள் அப்பா சோறு போட சொன்னது நடந்த நிகழ்ச்சி அப்படின்னு சத்தம் போட்டு கடுமையாக பேசிருக்கிறார் அப்பா நான் அந்த பொண்ணுக்கு சொன்னேன் இதெல்லாம் சுவாசிக்காத மாதிரி நல்லது எங்கெங்கேயும் நல்லது வர்றாங்க பார்த்தா எதாவது கூட அவரை பார்த்தா அப்பா மாதிரி இருக்கு இந்த மாதிரி வரை இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழுகையிலிருந்து மாறவே இல்லை கடைசியில் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சு அந்த குழந்தைய போய் ஸ்கேன் வச்சு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி இப்பதான் நவீன கிடையாது கைகாலாம் குறிப்பிடுது எல்லாம் கைகால சரியான வளர்ச்சி இல்லை ஒரு அபாசியம் பண்ணி அந்த குழந்தை எடுத்துருந்தேன் இதே மாதிரி தவறு செய்யல சந்தர்ப்பங்கள் இறக்கப்பட்டு நல்லதா செய்வது ஆனா கணவரும் மற்றவங்க உனக்குமே நக்கரைங்கிற வகையில் திட்டுறாங்க இந்த உணர்வு கட்டு நல்ல செய்ய முடியாது அந்த வேதனையான உணர்வு சுவாசிக்குது கருவியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் குழந்தை தப்பு இந்த தாய் தான் தப்பு பண்ணிச்சான் சந்தர்ப்பம் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாகி மின்னல்கள் தாக்கினாலும் அந்த மின்னலுடைய ரேகத்தை தனித்து அது சுவாசித்து தனக்கு ஒரு ஒளிமையமான உணர்ச்சிகளை தூண்டும் சந்தர்ப்பம் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை கிடைக்கும்